அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கடக ராசி நேயர்களே, கடக லக்ன நேயர்களே, இதை நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் தொடக்கமே கடகராசிக்கு பல விதமான சோதனைகள் ஏற்பட்டிருக்கும். அடின்னா அவ்வளவு பெரிய அடி, பிரச்சனைனா தலைகால் புரியாத பிரச்சனையை கடகராசினியர்கள் சந்திச்சிருப்பாங்க. மனசில் இருக்கிற துக்கம் தாழாமல் ஒரு ரூமில் விட்டு அழுதா கூட அந்த ரூமை திறக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகுங்க. சாப்பாடு, பணம், நகை இதெல்லாம் தாண்டி நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அனுபவிக்காத ராசி இந்த கடகராசி. பொறுத்து பொறுத்து பார்த்து இறைவன் மீது உள்ள நம்பிக்கை குறைந்த ராசி கடகராசி. கடகராசி கள்ளம் கபடம் இல்லாமல் இருந்தாலும் பல கருத்துக்களால் பிரச்சனையை தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு துவண்டு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். யார் மனதையும் புண்படுத்தலைன்னா கூட பரவாயில்லைங்க, உங்க மனசுல இருக்கிற பிரச்சனையை தீர்க்கவே முடியாது. இப்போ நேர்மையாக ஒரு கடகராசினியர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப நேர்மையாக இருக்காங்க, ரொம்ப கரெக்டாக இருக்காங்கன்னா அவங்க தான் பிரச்சனையை அதிகமாக ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஒருத்தங்க தப்பு பண்ணவங்க திருந்தணும்னு நினச்சா கூட மாற முடியாது, திருப்பி ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு தப்பு பண்ண வைக்குங்க. இந்த நேரம் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பொருளாதார ரீதியாக பாதிப்படைஞ்சவங்க, பணம் அப்படிங்கிறத ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டவங்களுக்கெல்லாம் பணம் அவ்வளோ ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கும். உங்களுக்கு இயன்ற வரை போராடிக்கிட்டே இருக்கக்கூடிய கடகராசினர்கள் முடியலை, இதுக்கு மேலே எங்களால் வேஸ்ட்டு, இந்த குரு பயிற்சியில் நாங்கள் நிம்மதியாகவே இல்லைன்னு சொல்லி வெளிப்படையாக கதறக்கூடிய கடகராசினியர்கள் ரொம்ப அதிகம். ஏன்னா கடகராசியை பற்றி இப்படி பேசுகிறாருன்னு நினைக்காதீங்க. கடகராசியில் ஒரு ஆழ்ந்த அனுபவம் உள்ள நிறைய நபர்கள்ட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க எவ்வளோ பெரிய மாடி குகை, ஏன் அவங்க அவ்வளோ பத்தாவது மாடி இருந்தால் கூட சரி நிம்மதி இல்லை. ஒரு ஐநூறு ஐநூறுரூவா கட்டுக்கு நடுவில் உட்கார வச்சாலும் சந்தோஷம் கிடையாது. அவ்வளோ சாப்பாடு கொடுத்தாலும் அவங்களுக்கு பசிக்காது. ஏன்னா மனசு சரியில்லை. உழைக்க வேண்டும் என்கின்ற நபருக்கு பணம் சேராது. பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவருக்கு பிஸ்னஸே ஆகாது. கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கல்யாணங்கிறது ஒரு இயலாமையாக போயிடும். இது மாதிரி எந்த விஷயங்களும் சொல்லலாம். வேலை கிடைக்கணும்னு சொல்லி உண்மையாக உருகக்கூடிய ஒவ்வொரு கடகராசினர்களும் விரக்தியின் விளிம்பிக்கே போயிட்டாங்கன்னு சொல்லலாம்.
மூன்று காரணங்கள். நான் இந்த மூன்று காரணங்களும் சொல்லிட்டு என்ன செய்யலாங்கிறது தயவு செஞ்சு இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். இது வந்து கடகராசிக்கான மோட்டிவேஷன் வீடியோ அப்படிங்கிறத விட கடகராசியோடைய யதார்த்தமான வீடியோ அப்படிங்கிறது தான் இதோட வீடியோட கான்செப்டே. ஏன்னா கடகராசி வந்து காயப்படுத்தக்கூடிய ராசி இல்லை, காயப்பட்ட ராசி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் பிரச்சனையான இல்லவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஒரு பொண்ணு கேரக்டர் மாறாமல், கேரக்டர் சேஞ்ச் ஆகாமல் நல்லவங்களாக இருந்தாலும் உலகம் திட்டும். காரணம் கடகராசி. சாப்பாடு நம்ம சாப்பிட்லனாலும் பரவாயில்ல, அடுத்தவங்க சாப்பிட்டு நம்மளை குறை சொல்லாமல் இருந்தால் போதும்னு நினைக்கிறக்கூடிய நபர்களையும் உலகம் குறை சொல்லும். காரணம் கடகராசி. வேலைக்கு போகாமல் அடுத்தவங்க பணத்தை ஏமாத்தாமல் உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அந்த உழைப்பில் ஊதியம் இல்லாமல் போகும். காரணம் கடகராசி. வாழ்க்கையில் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையை எப்படியாவது வாழ்ந்துடணும், ஒரு நிமிஷம் கூட மனசு பழைய நிலைமைக்கு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி உங்கள் பிரச்சனை திருப்பி திருப்பி வருது பாருங்க. காரணம் கடகராசி. உங்களுடைய பொருளாதாரத்தை என்றாவது ஒரு நாள் முன்னேற்றி விடலாம்னு நினைக்கும் போது, இல்லை பொருளாதாரம் இப்படியே தான் இருக்கும், மேலே மேலே கடன் வாங்குவேன், உன்னால் மீளவே முடியாதுன்னு சொல்லி காட்டுது பாருங்க கடகராசி. அப்படி கடகராசிக்கு யார் துரோகம் பண்ணுறா, என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி. ஒரு போட்டித் தேர்வில் எக்ஸாம் எழுதி லாஸ்ட் நேரத்தில் நம்ம ஃபெயிலியர் ஆகிறோம்னா காரணம் அஷ்டம சனி. சனி பகவான் உங்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு பிரச்சனையை கொடுத்துட்ருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வீடியோ பார்க்குற ஜூலை மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரை கடகராசினியர்கள் எப்படி இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும்ங்கிறது இந்த வீடியோவில் கிளாரிட்டியாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். கடகராசினியர்கள் கணபதி அகராரம் போகணும், மூவலூர் சிவன் கோவில் போகணும் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப டீட்டெயிலாக போட்டிருக்கேன். ரொம்ப அனுபவித்து இன்னமும் சொல்கிறேன். கடகராசினியர்கள் இந்த வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு டவுட் வரும், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நாலு கிரகங்கள் எடுத்துப்போங்க. குரு லாபஸ்தானத்தை இருக்கார். சரி, ரைட். குரு உங்களுக்கு பாசிட்டிவாக இருப்பாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பாசிட்டிவாக இருப்பார். நீங்கள் வேலையில் உங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும், நிரந்தர வேலை கிடைக்கும், வேலை வாய்ப்புக்கான அறிகுறிகள் உருவாகும், எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக இருக்கும். ஆனால் ரிசல்ட் மட்டும் டஃப்பாக வரும். ஸோ அப்போ உங்களுடைய ஒன்று முதல் எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் நல்லா போகுதுன்னா குரு நல்லா இருக்காருன்னு அர்த்தம். பண வருவாய் இருக்கும், அதற்கு ஏற்ற செலவு இருக்கும். குழந்தை இந்த மாதம் கன்சீவ் ஆகிடுவோம்னு நினைப்போம், இந்த மாதம் ஆக மாட்டோம். இந்த மாதம் வேலைக்கு போவோம்னு நினைப்போம், இந்த மாதம் வேலைக்கு போக மாட்டோம்.
இந்த மாதம் எப்படியான சம்பாதிச்சு பொருளாதாரத்தை மீட்டுடலாம்னு நினைப்போம். இந்த மாதம்தான் நம்ம பொருளாதாரம் ஜீரோக்கு போய் கையில் பத்து ரூபா கடன் வாங்குற நிலைமைக்கு வந்துடும். அப்பேற்பட்ட கடகராசினியர்கள் குரு பகவான் நல்லா இருக்கும்போது, நல்லா திருப்பி புரிஞ்சு வச்சுக்கோங்க, குரு பகவான் நல்லா இருக்கும்போதே முயற்சி செய்து வெற்றி பெற வேண்டும். அதற்கு தடையாய் இருப்பவர்கள் இரண்டு கிரகங்கள். முதல் கிரகம் சனி பகவான், இரண்டாவது கிரகம் ராகு பகவான். கேதுவை ஏன் சார் சொல்லலை அப்படின்னு நீங்க கேட்கலாம். கேது பகவானுக்கு குரு பார்வை ஐந்தாவது பார்வையாக கிடைக்கிறது. ஸோ என்னதான் உங்க முயற்சியை தடை பண்ணாலும் கேதுவுக்கு குரு பார்வை இருப்பதனால் கண்டிப்பாக முயற்சிகளில் கேது ரொம்ப தடையை ஏற்படுத்த மாட்டார் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ உங்களுக்கு மெயினான பிரச்சனை யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அந்த சனி பகவானை சரி கட்டிட்டாலே போதும், சரி செஞ்சிட்டாலே போதும், நீங்கள் தப்பிச்சிடலாம். முதல் காரியமாக நீங்கள் என்ன தெரியுமா செய்யணும்? சனி பகவானை உங்கள் உங்களுடைய வட்டத்துக்குள் கொண்டு வரணும். அதாவது உங்களுக்கு ஃபேவரபுளாக மாற்றணும். கடகராசி நேர்கள் உங்களுக்கு சனி தசை நடக்குதான்னு பாருங்க, சனி புத்தி நடக்குதான்னு பாருங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி நான் சொல்கிறேன், கடகராசி நேர்கள் அதுவும் ஆயில்யம், புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் இதுதான். ஸோ மோஸ்ட்லி சனி திசைங்கிறது ரொம்ப ரேர். ஸோ சனி புத்தி நடக்குது அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப அதிகமாக படுத்தும். உங்கள் ஜாதகத்தில் ஆறு, எட்டு, பன்னெண்டு இல்லை மறைவு ஸ்தானம் மேஷ ராசியில் சனி பகவான் இருந்தார்னா கொஞ்சம் டஃப்பாக கொண்டு போவார். அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் இந்த செவ்வாயுடன் தொடர்போ ராகு கேதுவுடன் தொடர்போ இருந்தால் அந்த பவர் வீரியம் அதிகமாக இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் நிவர்த்தி பிரீத்தி செஞ்சால் போதும். அரச மரத்து விநாயகர், ஆலமரத்து விநாயகர், வன்னி மரத்து விநாயகர், வன்னி மரத்து சனி பகவானை வணங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம், இரநூறு சதவீதம், ஏன் ஐநூறு சதவீதம் உங்களுக்கு நல்லது நடக்கும். சனி பகவானை மட்டும் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. நம்பர் ஒன். நம்பர் டூ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு பரிகாரம் செய்யுங்க. ராகு பரிகாரம் எப்படி செய்யணும்னு சொல்லிடுறேன். ராகு பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடு. ஆடி மாதம் அம்மன் வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய புத்து எங்கே இருந்தாலும் அந்த புத்தை போய் நமஸ்கரிச்சுட்டு வாங்க. புத்துக்கு என்ன செய்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விளக்கேற்றுங்க, மஞ்சள் குங்குமம் கோலம் போடுங்க. அதே மாதிரி ஒரு பூ சாத்துங்க, முட்டையோ பாலோ வச்சுட்டு நீங்கள் ஒரு ஊதுபத்தி ஏற்றி ஒரு சூடம் ஏற்றி மனசார பிரச்சனைகள் சரியாகும்னு வேண்டிட்டு வாங்க.
உங்கள் தலை தரையில் படுற அளவுக்கு விழுந்து கும்பிடுங்க. ராகு கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது செய்வார். அதே மாதிரி முடிஞ்சிங்கன்னா ராகு ஸ்தலமோ காளகஸ்தியோ போயிட்டு வாங்க. கண்டிப்பாக கடகராசிக்கு ஒரு சேஃப்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராகு பகவானையும் சனி பகவானையும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா, இல்லை நான் திருநள்ளாறு போகிறேன், நான் குச்சனூர் போகிறேன், திருநறையூர் போகிறேன், திருக்கொள்ளிக்காடு போகிறேன்னா தாராளமாக போயிட்டு வாங்க. அஷ்டம சனி நடக்கும்போது கண்டிப்பாக போயே ஆகணும். அஷ்டம சனினா என்னன்னு சிம்பிளாக சொல்லிடுறேன். உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதும் அதை அப்படியே சேர்த்து ரெண்டரை வருஷத்தில் நடக்கிறதா அஷ்டம சனி. ஸோ ஏழரை வருஷம் நடக்கிறது ரெண்டரை வருஷத்தில் நடக்குது பாருங்கள், கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். இப்போ வக்ரக சனி நடக்குது. அந்த வக்ரகத்தில் என்ன செய்வார்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவார். ஸோ இந்த ரிலாக்ஸ் பண்ணும்போதே நீங்கள் என்ன செஞ்சணுன்னா முயற்சி எடுங்க, பாசிட்டிவாக நடக்கும். ஜூலை முதல் டிசம்பர் வரைக்கும் வக்ரக சனி இருக்கிறதுனால முயற்சி செய்தால் நிறையா விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் தேவையான விஷயங்களை செய்வதற்கு முன் சனி பகவானை குளிர வைங்க. தயிர் சாதம் சனிக்கிழமை கொடுத்தீங்கன்னா சனி பகவான் ரொம்ப சந்தோஷமாவார். ராகுக்கும் சனி பகவானுக்கும் பரிகாரம் செஞ்சு வாழ்க்கையை அடுத்த ஆறு மாதத்துக்கு ஸ்மூத்தாக கொண்டு போங்க. ஒவ்வொரு கடகராசினியர்களுக்கும் கண்டிப்பாக வாழ்க்கை மிகவும் நன்றாகவும் சௌரியமாகவும் இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நானும் எல்லா கோயிலுக்கும் போகும்போது கடகராசினியர்கள் நல்லா இருக்கணும்னு கண்டிப்பாக ப்ரே பண்ணுறேன். இன்னமும் நான் கடகராசி சம்மந்தமாக நிறையா ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேங்க. வரக்கூடிய வீடியோவில் கண்டிப்பாக அது பயனுள்ளதாகவும் ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.